நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டுடே serial review for Ilakkiya. Ilakkiya சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌதமை பிடிக்குமா, இல்லை இலக்கியாவை பிடிக்குமா, இல்லை ஜானவை பிடிக்குமா, இல்லை ரேவதி அம்மாவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட பைரவி மற்றும் அஞ்சலியை மட்டும் பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட இலக்கியாவுக்கு பிறந்தநாள்ன்றதுனால 10 லட்ச ரூபாய் கொடுத்து காரை வாங்கி நம்மளோட கௌதம் இலக்கியாவை ட்ரைவ் பண்ண சொல்லி விட்டுட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நம்மளோட இலக்கியாவும் வேக வேகமாக நல்லா அருமையாக ட்ரைவ் பண்ணிட்டு போகிறாங்க. அப்போ நம்மளோட இலக்கியாவோட காரில் வந்து பிரேக் பிடிக்கல. நம்மளோட சென்டரில் வந்து நம்மளோட பைரவியும் அஞ்சலியும் போட்ட பிளான் படி நம்மளோட அஞ்சலி காருக்கு முன்னாடி வந்து விழுந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டு விழுந்துட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் வந்து நமக்கும் ஒரு டிஸ்டர்பன்ஸாக தான் இருக்குது. இவங்களுக்காகவே இது நடக்குதா, இல்லை இவங்க பிளான் பண்ணி நடக்குதா அஞ்சலியும் பைரவியும் தெரியலைங்க. நம்மளோட அஞ்சலிக்கு நெத்தியிலேருந்து லைட்டாக ரத்தம் வந்துட்டு இருக்குது. இப்போ வந்து அஞ்சலிக்கு என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்னு தெரியலைங்க. நம்மளோட கௌதம் ஒரே பதட்டமாக போயிட்டு நம்மளோட அஞ்சலியை தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறாரு. இதனால் வந்து திரும்பவும் கார்த்திக் வந்து நம்மளோட இலக்கியா மேலே திரும்பவும் கோவப்பட போகிறாங்க. மறுபடியும் இவங்க நமக்கு தலையில் கட்ட பார்க்குறாங்க நம்மளோட அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கோவம் தான் வரப்போகுதுங்க. அடுத்து என்ன நடக்குதுன்ட்டு அடுத்த எபிசோடில் பார்த்து தான் தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்மளோட ரேவதி அம்மாவும் நம்மளோட ஜானு அம்மாவும் ஏற்கனவே நம்மளோட கௌதம்காக அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மை தெரியாதுங்க நம்மளோட பைரவிக்கு. நம்மளோட ரேவதியோட பையன் தான் வந்து கௌதம்ங்கிறதுனால இது தெரிஞ்சால் பைரவியோட ரியாக்ஷன் என்னன்னு தெரியலைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.